வர்சத ஒக்காடி வீர விக்ரமோடு கரே கமல்குட்டேனல் கரக்கே தத்தனமல விபாக ஃபைனல் பிரவீச மாலை விஜய் காரிங்க வீணு விஸ்வநாத சேட்டர் நம்பர் தர்லு மூணு விஜய்லிக்காரிங்க வீணு விஷ்வநாத் நம்பர் தர்லு விக்ரம கரே விஜ்ரிக்காரிங்க வீணு விஸ்வநாத செட்டர் உங்கின நம்பர் தர்லே வீரக்கரே மோடபதிரி கரெஞ்ச வினு விஸ்வநாத செட்ரேன ரெட் நம்பர்ல ஒன் நிமிஷ பணப்பீல் பிரவீண கோட்ட இன்னல பணப்பீல் பிரவீண கோட்டபதில் கரீஞ்ச வினுவிஸ்வநாத் நம்பர்லேஷ் மூடபெதிரி கரீஞ வினு விஸ்வநாத செட்டனே நம்பர்லேன் கிட பே வினு பண்டார ந மகள்பேரு விஸ்வநாத சேட்டர் நம்ம அரண் மகள்ப்பு சதாட் போடு ஒக்காடி ஏப்பல மத நெனப்பட பன்னொரு கரிஞ்ச் கரிஞ்சு விபாக பிரதேச அமல் பல்ல விடு ஃபைனல் பிரதேச அமல் விதை வசப்பி ஏறி மாந்திரி வீரக்கர கார்கள நிக்க பிரஜல் பிரட்டிய விக்ரமக்கர வீர கடபட்டேரிமாசுல நெரலகிடபெறி மாஸ்டி கட்ட சரூபரு கார்த்த நெக்லாஜி பிரஜல் பிரட்ட நெரலகிடபெரி கக்கபல பெருங்காலு அட்டபாக மாதன வீர கரே ஹங்கர் ஜாலி ஸ்ரீனிவாச பெருமன செட்டர நெரு ವಿಕ್ರಮ ಕರ್ಡುಲ್ಲರೇ ಉಸ್ಮಾರು ಸೂರ್ಯಶ್ರೀ ಜ್ಯೋತಿ ಸುರೇಶ್ ಕುಮಾರ್ ಶೇಡ್ ನೆರಳು ವೀರಕರ್ತ ಅಂಕರ್ಜಾಲ್ ಶ್ರೀನಿವಾಸ ನೆರಳು ಗಿಡಬೇರೆ ಅಣ್ಣ ದೇವಾಡಿಗೆರು ವಿಕ್ರಮಕರ್ತ ಉಸ್ಮಾರು ಜ್ಯೋತಿ ಸುರೇಶ್ ಕುಮಾರ್ ಶೇರ್ ನಡಬೇರಿ ತೆಕ್ಕ ಸುಧೀರ್ ದೇವಾಡಿಗರು ನಾಗದ ವಿಭಾಗರು ಭಯ ಪ್ರವೇಶ ಮಾಡಿದ ವೀರಕರ್ಡುಲ್ಲರಿ கெக்க பதவ பெரிங்கால் பாபு தனியப்பர் உஸ்மாரு சூரசி ரத்ன சதாசி சேற்றன ரெண்டனை நம்பர் வீர கருத்த கெக்க பதவெருங்கால் பாபு தனியப்பட் நெரு கிடபெரி கெக்க பதவெருங்கால் கிருபிக் கௌடரி விக்ரம கருத்த உஸ்மாரு சூரசி ரத்ன சதாசிவ் சேற்ற நெரு கிடபடிக்கேரி சுரேஷ் க்ஷேத் ನಾಬರ್ ದಿಲ್ ವಿಭಾಗದ ಫೈನಲ್ ಪ್ರವೇಶ ಮಲ್ದ ಮುನಿಯಾಲ್ ಉದಯ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟರ್ನ ಭಜನ ನಂಬರ್ ದರ್ಲು ವೀರ ಕರೆಕ್ಟ್ ಮುನಿಯಾಲ್ ಉದಯ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟರ್ ಅಡ್ಡ ನಂಬರ್ ದರ್ಲು ವಿಕ್ರಮ ಕರೆಕ್ಟ್ ವೀರ ಕರ್ತ ಮುನಿಯಾಲ್ ಉದಯ ಕುಮಾರ್ ಶೇಟರ್ ಭಜನಂಬರ್ಲಿ ಗಿಡಬೇರಿ ಮಾಸ್ತಿ ಕಟ್ಟೆ ಶರುಪೇರಿ ವಿಕ್ರಮ ಕರೆತ ಮುನಿಯಾಲ್ ಉದಯ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟರ್ ಅಡ್ಡ ನಂಬರ್ ಗಿಡಬೇರಿ ಮಾಸ್ತಿ ಕಟ್ಟೆ ಸರೂಪೆರಿ விவசார முப்போ கிஞ்சால் சாம்பவி சஞ்சீவ் க்ரீக்கு வீர கரே விக்ரம கர ஸ்ரீ சுவிதாமு தும்பாசிரியர் வீர கருத்திஞ்சால் சாம்பவி சஞ்சீவ் க்ஷேரில் கேபலோ கிண்டாள் சத்ரு விக்கிரம கருத்திராமர்லேரிஞ்சே அரண் குமார் ಬಲ್ಲವಲ್ಲ ಬಲ್ಲಮಲ್ಲ ವಿಭಾಗದೇ ಚೃತ್ವದ ಒಕ್ಕಾಡಿಗೋಳಿದ ತೊಡಗೆ ನೋಡಪ್ಪನ ವೀರವಿಕ್ರಮ ಜೋಡಕರೇ ಕೂಡದ ಬಲ್ಲವಲ್ಲ ವಿಭಾಗದ ಒಂಜನೇ ಬಹುಮಾನ ನೋಡಬಿದ್ರಿ ಕರಿಂಜಿನ ವಿಶ್ವನಾಥ್ ಶೆಟ್ಟರ ಭಂಜನಿ ನಂಬರ್ ಧರ್ಲಿಕ್ಕೆ மூடுபதே கறி வினீஸ்வராஜி நம்ப தேவை கிடையாரு வடப்பியல் பிரவீன் கோட்டான் வீரக்காட்டத்தார் எண்பத்தை ஆஹ் வீர கடத்தார் மூடு கறி வினுஸ்வரன் சட்டநாட நம்பர் கிராக்காரு அப்பதான் கருத்து சென்சார் கட்டுனாங்க பாராடி நாத்தை மூடுபதை கறிஞ்ச வினுஷுவலா சட்டாட நம்ம கொடுங்க நின்ன கம்பள மூணு வித கருங்கி மூணு வித கருங்க பின் விஸ்வநாத ரெண்ட நம்பர் தெரியலை ஒக்காடி கோழி கொடுங்கதா பீரவிக்ரம ஜோடுக்கரை கம்பள கூடதா

உதயகுமார் சீட்னா ஒன்றிய நம்பர் தெரியல மாஸ்திக் பெரு கிட மாஸ்திக் அந்த குந்தபாரந்தாடி மாஸ்திக் சொல்ல ஆயிரங்கிட பேர் கம்பள பிரனியாரு முனியாள் உதய குமார் ஷெட் நம்பர்லே ஒக்காடி வீரவிக்ரம ஜோடுக்கரே கம்பள குட்டத நாவர் எல்லை விபாக ஒன்றனே பகுமான சூழ்நூறு முனியா உதய குமார் ஷெட்டர் நம்பர் நம்பர்ல கிடையா நார் புன்னபார்தாடி மாஸ்திகட்டே சரோபரே విభాట విభా వీత్తా

ಒಕ್ಕಾಡಿಗೋಳಿ ಅಕ್ಕೇರಿ ಸುರೇಶ್ ಎಂ ಶೇಟ್ರು ಸುಮಾರು ಸುರೇಶಿ ರತ್ನ ಸದಾಶಿವರು ಎರಡನೇ ನಂಬರ್ ಗಿಡ ಬೇರೆ ಒಕ್ಕಾಡಿಗೋಳಿದ ಕೊಡಂಗ್ಯದ ವೀರವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೇ ಕಮಳಕೂಟದ ನಾವರದ ಎಲ್ಲ ವಿಭಾಗದ ರಡ್ಡನೆ ಬಹುಮಾನ ಹನ್ನೆರಡು ಹದಿನಾಲ್ಕು ಎರಡನೇ ಬಹುಮಾನದ ಮುನಿಯಾರ್ ಉದಯ ಕುಮಾರ್ ಅನ್ನ ಎರಡನೇ ನಂಬರ್ ಗಿಡ ಏನಾರು ಕುಂದ ಬಾಳಂದಡಿ ಮಾಸ್ತಿ ಕಟ್ಟೆ ಸ್ವರೂಪ್ ಎರಡನೇ ಬಹುಮಾನದ ಹೊರಗಿಡದ ಪಳೆಯರನ್ನ அபிநந்தி சார் அட்டபே பாக மூச்சு கூட்டுறவு பாகித்த பைனல் பிரவேசம் வந்தது ஒன்னை பௌமான் ரெட்டிபோம ஸ்பர்தர் உள்ள ஜோதி சுரேஷ் குமார் செட்டின விக்ரம கரெக்ட் அங்கர்ஜால் சீனிவாச பெருமன் செட்டினுள்ள வீர கரெட் ವಿಕ್ರಮ ಕಾರ್ಪ್ಪಿನ ವಸುಮಾರುರೇಶ್ ಜ್ಯೋತಿ ಸುರೇಶ್ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟ ಅಡ್ಡ ಪಲೇ ಮುಟ್ಟನ ಸುಧೀರ್ ದೇವಾಡಿಗೇ ವೀರ ಕಾರ್ಪ್ಪನ ಅಂಕರಜಾ ಶ್ರೀನಿವಾಸ ಜ್ಯೋತಿ ಸುರೇಶ್ ಶೆಟ್ಟಿ ಬೆಂಗ್ಳೂರು ಕಂಬಳು ಬಹುಮಾನ ಪಡೆ ಪ್ರಯತ್ನಿ ದ அந்த ஸ்பதையடுக்கப்படுகால் பாபு தண்ணி பதவியுடைய வீர கரட்டு ஒசுமார சுரேஷ் ரத்னா சதாசி செட்டில் விக்ரம கரட்டு நாவர்து விபாக ஃபைனல் ஸ்பரத வீர கருத்த ವೀರ ಕರೆತ್ತ ಕಕ್ಕೆ ಪದವ ಬೆರಂಗಾಲ್ ಬಾಬು ತಾನಿ ಪಗೌಡ ನೆರಳಿಗೆ ಒಕ್ಕಾಡಿ ಗೋಳಿ ಜೋಡು ವೀರವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೇ ಕಮಳಕೂಟದ ನಾವರ್ದ ಮಲ್ಲ ವಿಭಾಗದ ಒಂದನೇ ಬಹುಮಾನ ಹನ್ನೆರಡು ಹತ್ತು ಹನ್ನೆರಡು ಮೂವತ್ತು ಒಂದನೇ ಬಹುಮಾನದ ಕಕ್ಕೆ ಪದವ ಬರಂಗಾಲ್ ಬಾಬು ತಾನಿಪಗೌಡನ ಎರಡನ ಗಿಡ ಏನಾರೇ ಕಕ್ಕೆ ಪದವ ಬೆರಂಗಾಲ್ ಕೃತಿ ಗೌಡರೇ ವಿಕ್ರಮ ಕರ್ವತ್ನ ಹೊಸ್ಮಾರು ಸುರೇಶಿ ರತ್ನ ಸದಾಶಿವರ್ಲೆಗೆ ಹೊಕ್ಕಾಡಿ ಗೋಳಿದ ವೀರ ವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೆ ಕಮಲಕೂಟದ ರಡನೇ ಬಹುಮಾನ ರಡನೇ ಬಹುಮಾನದ ಹೊಸ್ಮಾರು ಸುರೇಶಿ ರತ್ನ ಸದಾಶಿವನ ರೇ ನಂಬರ್ ಗಿಡ ಹೊಕ್ಕಾಡಿ ಗೋಳಿ ಅಕ್ಕೇರಿ ಸುರೇಶ್ ಎಂ ಮುನಿಯಾಲ್ ಉದಯ ಕುಮಾರ್ ಅಭಿನಂದನೆ ಸೂಚಿಸವರ ದೇವರ ಕೊಡ್ಡಿ ಕೈ ಚಪ್ಪಾಳೆ ತಟ್ಟಂದ స్మారు సురేష్ జ్యోతి సురేష్ కుమార్ శెట్మకరే వీరకరే అంగర్జాల్ శ్రీనివాస బిర చడ్డపలయ విభాగ ఫైనల్ స్పర్ధ విక్రమ కరత వమ కరతారు ಹೊಸ್ಮಾರು ಸೂರ್ಯಶ್ರೀ ಜ್ಯೋತಿ ಸುರೇಶ್ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟರ ನೆರಳಿಗೆ ಸುತ ವರ್ಷದ ಒಕ್ಕಾಡಿಗೋಲಿದ ಕೊಡಂಗ್ಯದ ವೀರವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೆ ಕಮಲಕುಟದ ಅಡ್ಡಪಲಾಯದ ವಿಭಾಗದ ವಂಜನೇ ಬಹುಮಾನ ವಂಜನೆಯ ಬಹುಮಾನದ ಹೊಸ್ಮಾರು ಸುರೇಶಿ ಜ್ಯೋತಿ ಸುರೇಶ್ ಕುಮಾರ್ ಶೆಟ್ಟರ ನೆರಳ ಗಿಡ ಏನಾರು ತೆಕ್ಕಟ್ಟೆ ಸುಧೇರ್ ದೇವಾಡಿಗೆರೆ ಹದಿಮೂರು ಐವತ್ತ ನಾಲ್ಕು ಹದಿನಾಲ್ಕು ಐವತ್ತ ಒಂದು ವೀರಕರ್ಣ ಪತ್ರ ಅಂಗರ್ಜಾಲ್ ಶ್ರೀನಿವಾಸ ಬಿರಮನ್ ಶೆಟ್ರಿಗೆ ಪ್ರವೇಶ கொடங்கிய வீரவிக்ரம ஜோடுக்கரே கமலகூட்ட அட்பலாயு விபாக ரடனே முழிக்கல் அண்ணி தேவியர் கரடத்தி ஹரிமாரி ಮೂರು ಬಿಜಿವಾಗಲೇ ವೀರ ಕರೆ ಕಾರ್ಕಳ ನೆಕ್ಲಾಜ್ ಎಗತು ವಿಕ್ರಮ ಕರೆ ಬಲ್ಲದ ವಿಭಾಗದ ಫೈನಲ್ ಸ್ಪರ್ಧೆ ವಿಕ್ರಮ ಕರೆತ್ತ ವಿಕ್ರಮ ಕರೆತ್ತ ಕಾರ್ಕಳ ನೆಕ್ಲಾಜ್ ಎಗತ್ತು ಪ್ರಜ್ವಲ್ ಪ್ರಖ್ಯಾತ್ ಕೋಟೆ ಅನ್ನ ಒಕ್ಕಾಡಿ ಹೋಗಿ ಕೊಡಂಗಿದ ವೀರ ವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೆ ಕಂಬಳಕೂಟದ ಬಲ್ಲದ ಎಲೆ ವಿಭಾಗದ கள நக் பிரல் பிரி கெரங்கால் கிருத்திக் கௌடர் வீர கரட பத்திர மோடிபிஜி தோசப்பெட்டு ஏரி மார்க்கேத்தன் சாது சனி நெர்லகே ஒக்காடி கொடங்கியத வீரவிக்ரம ஜோடுக்கர கம்பளகூட்டத விபாக ரடனே பகுமான ரடனே பகுமான தீர்ப்பின மோடுபிதி தோசை ஏறி மார்க்கை கிடன ಕುಂದ ಬಾಲಿ ಮಾಸ್ತಿ ಗಟ್ಟೆ ಸೊರೆ ಹನ್ನೆರಡು ನಲವತ್ತೈದು ಹನ್ನೆರಡು ತೊಂಬತ್ತ ಏಳು ಕರಡ್ತಾರೂನಿಯರ್ ಕುಟುಂಬ ಭಾಗವಹಿಸದಿತ್ತ ಫೈನಲ್ ಉಂಜನೇ ಬಹುಮಾನ ನಡ್ಡಿ ಬಹುಮಾನದ ಆ ಕಕ್ಕೆಪದ ಕಿಂಜಾಲು ಶಾಂಭವಿ ಸಂಜು ಶೆಟ್ಟಿ ನೀರ ಕರೆಟ್ ಆಹ್ಹ್ ಶ್ರೀ ಸ್ವಾಮಿಧಾಮ ಒಲೆಕಟ್ಟು ಕುಂಭಾಶಿ ವಿಕ್ರಮ ಕರೆಟ್ ಸರಿ ಕಕ್ಕೆಪದವು ಕಿಂಗ್ಯಾಳು ಪ್ರದೀಪ್ ಶೆಟ್ ಕಕ್ಕೆಪದವು ಕಿಂಗ್ಯಾಳು ಶಾಮವಿ ಸಂಜೀವ್ ಶೆಟ್ಟ್ರಿ ಎಲ್ಲಂಗಡ ಬೇರೆ ಕೋರಿಂಗ ಹೊಸಮಣೆ ವೀರ ಕರೆ ಕಕ್ಕೆ ಪದವು ಕಿಂಗ್ಯಾಲ್ ದಲಿಗೆ ವಿಕ್ರಮ ಕರೆ ಶ್ರೀ ದಗಲೆಗೆ ಸಬ್ ಜೂನಿಯರ್ ವಿಭಾಗದ ಫೈನಲ್ ಸ್ಪರ್ಧೆ ವಿಕ್ರಮ ಕರೆತ್ತ ವಿಕ್ರಮ ಕರೆತ್ತ ಶ್ರೀ ಸ್ವಾಮಿಧಾಮ ಹೊಳೆಕಟ್ಟು ಕುಂಬಾಶಿರಲೆಗೆ ಸಬ್ ಜೂನಿಯರ್ ವಿಭಾಗದ ಒಕ್ಕಾಡಿ ಗೋಳಿ ವೀರವಿಕ್ರಮ ವೀರ ವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೆ ಕಮಲಕೂಟದ ವಜನೇ ಬಹುಮಾನ ಹದಿಮೂರು ಐವತ್ತು ಹದಿಮೂರು ಎಂಬತ್ತ ಮೂರು ವಜನೇ ಬಹುಮಾನದ ಶ್ರೀ ಸ್ವಾಮಿಧಾಮ ಒಳಕಟ್ಟು ಕುಂಬಾಶಿರಲೆ ಗಿಡ ಕೋರಿನ್ಯಾರ ಕುಮಾರ್ ಹೊಕ್ಕಾಡಿ ಗೋಳಿ ಕೊಡಂಗ್ಯದ ವೀರವಿಕ್ರಮ ಜೋಡುಕರೆ ಕಮಲ ಕಮಲಕೂಟದ ಪರಬಾರದ ವಿಭಾಗದ ರಡನೇ ಬಹುಮಾನ கேபத கிஙாள்ிங்கால் பிரதீப் படி நேரத்தை கம்பள தீர்ப்புகாரன்ல பகுமன வித்தரணும் பால் படைவர்த்தி ஐவ கில குடூல ஐந்து சாய் நகது